துலா ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க astro bhuvaneshwari பேசுறேன். துலா ராசி மற்றும் துலா லக்னத்திற்கு சனீஸ்வர பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள். எப்போ வக்ரம் முடியுது? 29ஆம் தேதி 11ஆவது மாசத்துக்கு மேல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. என்ன மாதிரியான நல்ல நல்ல பலன்களை துலா ராசிக்கு சனீஸ்வர பகவான் கொடுக்க போறார்? துலாம் இது தராசுங்க. அப்ப ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுவாங்க, கட் அண்ட் ரைட்டா பேசுவாங்க. இது தப்பு, இது சரி. துலா ராசியெல்லாம் பஞ்சாயத்துக்கு நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை இல்லைங்க இதுதான் சரிங்க அப்படின்னு கூட்டிட்டு போனவங்க சார்பாகவும் பேச மாட்டாங்க. ஆப்போசிட் இருக்கு, எது நியாயமோ எது நேர்மையா இருக்கோ அந்த விஷயத்த மட்டும்தான் பேசுவாங்க. இது ஆண் பெண் ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கை எவ்வளோ கஷ்டமானதா இருக்கட்டும், தடைகள் நிறைந்ததா இருக்கட்டும், அதைய கட்டுக்கோப்பாக கடைசி வரையும் கொண்டு போகணும், வெளியே சொல்லாம கொண்டு போகணும். அதுதாங்க பெரிய அளவுக்கு பாயிண்ட். இந்த துலா ராசியை பொறுத்தவரையும் விடிய விடிய வீட்டுல ப்ராப்ளம் இருந்தாலும் காலையில எந்திரிச்சு கேட்கும் போது பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க, சும்மா டிவி பார்த்துட்டு இருந்தாங்க, சின்ன சின்ன சண்டை தாங்க அப்படின்னு யதார்த்த மனப்பான்மையோட கொண்டு போகக்கூடிய ராசி துலாம். அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இந்த மாதிரி இல்லாம சொல்லவே முடியாது. தன்னுடைய குடும்ப பிரச்சனையை வெளியே சொல்லாத ராசி. தனக்கு என்ன நடந்தாலுமே அதை பத்தி யோசிக்காம தன்னுடைய குடும்ப நலன்களை பெரிதாக கருதக்கூடிய ராசி. ஏன் இந்த ராசிக்கு 7ஆம் அதிபதியான செவ்வா இந்த ராசியிலே நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. அப்ப எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கட்டும், ஒருத்தங்களை குடும்பத்துல இருந்து வெளியே போகாம காப்பாதானுங்க. இவன் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இந்த பையன் சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், துலா ராசி துலா லக்னம் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்க, அந்த பொண்ணு இவரை சரி பண்ணிடுமா, திருத்திருமா? எஸ், நிச்சயமா திருத்திரும். இந்த மாதிரி நம்ம அஷூரிட்டி கொடுத்துட்டே போகலாம். காலபுருஷனுக்கு 7ங்க, அதனாலதான் இந்த ராசி அவ்வளவு பிரபலப்படுத்துது. இங்க சூரியன் நீசம், பணத்தை சேமிக்க தெரியலையே, பணத்தை சேமிக்க முடியலையே அப்படிங்கிற வருத்தங்கள் இருக்கும். நிறைய உழைப்பு அதிகமா போட்டு ஊதியம் கம்மியா வாங்கக்கூடிய ராசியும் இதே ராசி தாங்க. நம்ம சொல்லிட்டே இருக்கலாம் இந்த ராசியை பத்தி. இன்னைக்கு தன்னுடைய விஷயத்த ஏன் வெளியே சொன்னோம் அப்படின்னு கஷ்டப்படக்கூடிய ராசியாக இந்த விஷயத்தை இவங்க கிட்ட நம்ம ஷேர் பண்ணி நம்ம படாத பாடு படுறோமே அப்படின்னு சொல்ற மாதிரி தான் சனீஸ்வர பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் உங்ககிட்ட இந்த காலத்துல நடந்துட்டு இருக்கு. எல்லாம் இருக்கு, ஆனா எதுவுமே இல்லை. சொந்த வீட்லயே எதிரிகளை போல நடத்தக்கூடிய சுச்சுவேஷன் எங்களுக்கு மட்டும்தாங்க இந்த நிலைமை அப்படின்னு சொல்ற மாதிரி. ராசியை குரு பாக்குறாரு, சற்றே ஆறுதல் தரக்கூடிய விதமா இருக்கு. 1000 பிரச்சனைகள் வந்தாலும் குடும்பத்துல சரி பரவாயில்லைங்க, நீங்க முன்னுக்கு போங்க, நாங்க இருக்கிறோம் பாத்துக்கிறோம், நீங்க சம்பாதிக்க முடியலையா நான் இருக்கேங்க பாத்துக்கலாங்க, நீங்க போய் போராடுங்கன்னு ஒருத்தர் நம்ம பின்னாடி ஆதரவா இருக்கிறத தான் இந்த குரு சொல்றாரு. இப்ப குரு ராசியை பார்த்தா எப்படி நம்ம முன்னுக்கு வந்துருவோம், அடிமட்டத்துல இருக்கக்கூடிய நபர்களை கூட நம்ம முன்னுக்கு வந்துருவோம். நம்ம அதே போல துலாத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் நம்ம சொல்லலாம், தைரியமா சொல்லலாம், துலாத்துல கிரகங்கள் இருக்குங்க, நீங்க வாழ்க்கையில இன்னைக்கு இருந்தாலும் என்னைக்காவது முன்னுக்கு வந்துருவீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் வாழ்க்கை கஷ்டமாக இருந்தாலும் செகண்ட் ஆஃப் வரக்கூடிய தசா புத்திகள் எல்லாமே துலாத்தோட சம்பந்தப்படுது, குருவோட சம்பந்தப்படுது. ஸோ நிச்சயமாக சக்சஸ் அப்படிங்கிறத நீங்க எழுதி கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு துலா ராசி நல்ல ஒரு யோகமான ராசி.
ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கறனால வாழ்க்கையில நிறைய வாய்ப்புகளை தவற விட்டக்கூடிய ராசி. எனக்கு ஐடியா பண்ண தெரியலிங்க, எனக்கு தவறு பண்ண தெரியலிங்க, அதனாலே இன்னைக்கு நான் சம்பாதிக்க முடியாம போயிட்டேன் அப்படிங்கிற வார்த்தைகள் யார் அதிகமா பயன்படுத்துவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா துலாம். 1000 இருக்கட்டுங்க, அதெல்லாம் உங்களோட வீட்டோட வச்சுக்கோங்க. எனக்கு என்னுடைய வேலை, என்னுடைய மனைவி, என்னுடைய குடும்பம் முக்கியங்கிறதுல அப்படியே தராசு மேல நிப்பாங்க. ஒரு விஷயத்த சாஞ்சுக்காம, இந்த பக்கம் சாயாம இந்த பக்கம் சாயாம நடுநிலை அப்படிங்கிறத இந்த துளாராசி. அந்த துளாராசிக்கு சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் 6ஆம் இடத்துல வக்ரம் நிவர்த்தி முடிஞ்சு ஓரளவுக்கு நல்ல ஒரு மீண்டு வரக்கூடிய சூழ்நிலைகள். அப்ப பஞ்சமாதிபதி 6க்கு போயிட்டாருன்னு வருத்தப்படுறதா, இல்ல 6ஆம் இடத்துல வக்ர கிரகங்கள் வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு சந்தோஷப்படுறதா? ரெண்டுமே நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் வீண் விரயங்கள், செலவுங்கள்லாம் கட்டுப்படுத்த போகக்கூடிய சூழ்நிலைகள். ரெண்டாவது, வேலை வாய்ப்புகளுக்காக தொடர்ந்து நாய் மாதிரி போராடிட்டு இருக்கீங்க. ஏன்னா இந்த துலாத்தை பொறுத்தவரையும் சனி உச்சம். டீ குடிச்சிட்டு வேலை செய்யறது, இல்ல வேலை செய்யற இடத்துல சாப்பாடு இல்லாம வேலை செய்யறது, தண்ணி அதிகமா குடிச்சிட்டு வேலை செய்யறது, இதெல்லாம் யாரு பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா துலாம். இந்த வெளியெல்லாம் எவ்வளோ இருக்குது, வெளியெல்லாம் போகலாமல்ல, வெளி உலகத்தை பார்க்கலாமல்ல, வேண்டாம், வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். இதெல்லாமே துலாம். இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கே இந்த வேலை வேலை வேலைன்னு ஓடி ஹெல்த்தை கவனிக்காம போயிட்டா கூடிய துலா ராசிக்கு இனி ஹெல்த் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா மாறப்போகுது. சனி பகவான் 6ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால செலவினங்கள் அப்படிங்கிறது கட்டுப்படுத்தப்படும். என்னால செலவு அப்படிங்கிறத பண்ணவே முடியலைங்க, அந்த அளவுக்கு காலையில ஒரு 2 ரூபா சேமிக்கலாம், இன்னைக்கு ஒரு 2000 ரூபா சேமிக்கலாம், இன்னைக்கு ஒரு 1000 ரூபா சேமிக்கலாம், இன்னைக்கு ஒரு 500 ரூபா சேமிக்கலாம், இன்னைக்கு ஒரு 100 ரூபாயாச்சும் சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் சாயந்தரம் 200 ரூபாய்க்கு செலவு வைக்குது. அந்த அளவுக்கு பணத்தை சேமிக்க முடியாம தட்டு தடுமாறிட்டு இருக்கவங்களுக்கு இந்த கோச்சார பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய காத்துட்டு இருக்கு. அதே போல மன வலிமையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையுமே நிச்சயமா கொடுக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லவே தேவையில்லை. இந்த காதல் அப்படிங்கிறது போராளி மாதிரி போராடிட்டு இருக்கீங்க இந்த காதல் கல்யாணத்துல மாறுறதுக்காக அப்படிங்கிற அந்த அளவுக்கு ஒரு துளாராசி துலா லக்னத்திற்கு சனீஸ்வர பகவான் ஒரு வேதனையை ஏற்படுத்தி கொடுத்திருப்பாரு. இனி இதெல்லாமுமே மாறப்போகுதுங்க. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. இப்ப துலாத்தை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் நிச்சயமாக ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே பிறந்த கால ஜாதகத்துல அங்க வேற கிரகங்கள் இருக்கும்போது பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். அதுவே உங்களுக்கு தசா புத்தி அடை நடப்பு அந்தரத்தை கணிக்கும் போது பலன்கள் நிச்சயமா 100% மாறுபடும் அப்படிங்கிற எந்த மாற்றமும் இல்லை. ஸோ பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் 100% கோச்சாரம் அப்படிங்கிறது. நம்ம ஒரு கிரகத்தை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்றோம். இப்ப மிச்சம் இருக்க கிரகங்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன மாதிரியான வேலைகளை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. அப்ப பிறந்த கால ஜாதகத்தை நீங்க எடுத்து பார்த்துக்கோங்க. பிறந்த கால ஜாதகத்தை நீங்க கன்சல்டேஷன் பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு துணை நின்று உங்களைய வழி நடத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. நன்றி, வணக்கம்.